ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை நேற்று என் ஆலயத்திற்கு வந்து இப்படி என்னிடம் வேண்டுவார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை தங்கமே. நிச்சயம் மனதை கல்லாக்கி கொண்டு இதை முழுமையாக கேள். நேற்று என்னுடைய ஆலயத்திற்கு உன்னுடைய துணை வரும்பொழுது அவருடைய முகத்தில் ஒரு கலக்கமும் பயமும் இருந்தது. இருந்தாலும் அவர் என்னிடம் வேண்டியது, நான் இத்தனை நாட்களாக மிகுந்த பசியுடனும் மிகுந்த துயரத்திலும் இருக்கின்றேன் அப்பா. என்னால் இந்த வாழ்க்கையை சமாளிக்கவே முடியவில்லை. நானும் என்னுடைய துணையும் ஒன்றாக இருந்தபோது எங்களுக்குள் சண்டை இல்லாமல் தான் இருந்தது. இருந்தாலும் காலத்தின் கட்டாயத்தால் நாங்கள் இருவரும் பிரியக்கூடிய நிலைமை எங்களுக்குள் வந்துவிட்டது. பிரிந்த பிறகுதான் அவளுடைய அருமை எனக்கு புரிந்தது முருகனப்பா. பிரிந்துவிட்டு சென்ற அந்த நொடி முதல் நான் ஒரு நொடி கூட சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. நான் நிம்மதியாக இருக்கலாம் என்று சென்றால் கூட அவளுடைய ஞாபகம் என் மனதிற்குள் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. இந்த அளவிற்கு நான் கஷ்டத்தை அனுபவிப்பேன் என்று தெரிந்து இருந்தால் நிச்சயம் நாங்கள் பிரிந்து இருந்திருக்கவே மாட்டோம் அப்பா. இப்படி ஒரு பிரிவை எங்களுக்கு தந்ததற்கு நாங்கள் மிகவும் வருத்தப்படுகின்றோம். எப்படியாவது எங்கள் இருவரையும் நீங்கள் சேர்த்து வைத்து விடுங்கள் அப்பா. நானும் அவளும் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கைதான் எங்களுக்கான நிம்மதியான வாழ்க்கை. பணம் இல்லை என்றாலும் நல்ல குணம் இருக்க வேண்டும். அந்த குணம் என் துணையிடம் இருக்கின்றது. அதனால் அவளை அனுசரித்தும் அவளை புரிந்து கொண்டும் இனிமேல் அவளுடன் தான் நான் வாழ்வேன் என்று உன்னுடைய துணை என்னிடம் இவ்வாறு எல்லாம் வேண்டிக் கொண்டார் தங்கமே. அவர் வேண்டும் பொழுது என்னுடைய மனமும் கலங்கிவிட்டது. கூடிய விரைவில் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். காலத்தின் கட்டாயத்தால் பிரிந்து இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளுக்கு அந்த காலம் வழியே நான் பதில் கூறுவேன். என் பிள்ளைகள் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த முருகன் அப்பாவின் ஆசை.
அனைத்தும் நல்லபடியாகவே முடித்து நான் தருகின்றேன் தங்கமே. என்னை நம்பு, என்மேல் நம்பிக்கை வைத்து என்னோடு வா. உனக்காக நான் எதையும் செய்கின்றேன், நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.